மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சப்பர திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மார்கழி மாத அஷ்டமியையொட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சப்பர திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் தனித்தனி சப்பரங்களில் எழுந்தருளி 4 மாசி வீதியில் உலா வந்தனர். மீனாட்சி அம்மன் எழுந்தருளிய சப்பரத்தை பெண்கள் பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது இறைவன் உயிர்களுக்கு படியளப்பதை உணர்த்தும் விதமாக சாலையில் போடப்பட்டு வந்த அரிசியை திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சேகரித்துக் கொண்டனர்.
மீனாட்சி சுந்தர மீனாட்சி சுந்தர மீனாட்சி சுந்தர மீனாட்சி சுந்தர.
இதனிடையே கிருஷ்ணகிரியில் உள்ள குகை மாரியம்மன் கோவிலில் எல்லையம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகாவை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பூங்கரகம் மற்றும் தீச்சட்டி சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் மார்கழி அஷ்டமியையொட்டி சிறப்பு பூசை நடைபெற்றது. தொடர்ந்து ராமநாத சுவாமியும் பர்வர்த்தன அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் நகரின் முக்கிய வீதிகளில் உலா சென்றபோது பக்தர்களுக்கு படியளக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.